عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا تقبل صلاة بغير طهور. الحديث أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கம் தன்னுடைய பார்வையிலே இஸ்லாத்திலே சுத்தமாக இருப்பதற்கு அவனுடைய சுத்தத்திற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. எல்லா விதத்திலும் எல்லா வகையிலும் சுத்தம், உடல் ரீதியாக, மன ரீதியாக, சமூக ரீதியாக, எல்லா விதமான அசூசைகளிலிருந்தும் அசுத்தங்களிலிருந்தும் அசிங்கங்களிலிருந்தும் ஹராமான எல்லா காரியங்களிலிருந்தும் சமுதாயம் சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெளிப்படையான சுத்தம் மார்க்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தமாக இருப்பது ஈமானில் பாதி என்று. ஈமானினுடைய ஒரு அங்கமாகவே சுத்தத்தை மார்க்கம் அங்கீகரித்திருக்கிறது, அதை வரையறுத்திருக்கிறது என்று சொன்னால் உலகத்திற்கெல்லாம் இது ஒரு முன்மாதிரி. சுத்தத்திற்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூர், சுத்தம் இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, ஒது இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. மிஃப்தாஹு ஸலா துஹூர், தொழுகையினுடைய திறவுகோலே சுத்தம்தான். எனவே சுத்தமின்றி தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
சுத்தம் இல்லாமல் ஹஜ்ஜினுடைய காரியங்கள் தவாஃபை செய்ய முடியாது. பெண்கள் தங்களுடைய அசுத்த காலங்களிலே, மாதவிடாய் காலங்களிலே அல்லாஹு தஆலா ஹராமாக்கி இருக்கிறான் மனைவியோடு உறவு கொள்வதை. வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யத்ஹுர்ன், அவர்கள் சுத்தமாகும் வரை நீங்கள் அவர்கள் பக்கத்தில் நெருங்கி விடாதீர்கள். உறவு கொள்வதை, உடலுறவு கொள்வதை மார்க்கம் தெளிவாக குர்ஆனின் மூலமாகவே ஹராமாக்கி இருக்கிறது. ஆனால் இன்று தெளிவாக சொல்லப்பட்ட குர்ஆனுடைய சட்டங்கள் கூட நிறைய பேருக்கு தெரிவதும் இல்லை, இது புரிவதும் இல்லை. மாதவிடாய் காலத்திலே உறவு கொள்ளாதீர்கள். அதே போன்று அந்த காலத்திலே தலாக்கும் கொடுக்கக்கூடாது என்று மார்க்கம் தடை செய்திருக்கிறது. அதற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனைவிக்கு தலாக் கொடுத்தார்கள் மாதவிடாய் காலத்திலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தலாக் மட்டும் கொடுத்திருந்ததுனால சொன்னாங்க, ஃபல் யுராஜிஅஹா, கோபப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஹைதுடைய காலத்திலே மாதவிடாய் காலத்திலே தலாக் கொடுக்க முடியும்? ஃபல் யுராஜிஅஹா, அவர்கள் மீட்டிக் கொள்ள சொல்லுங்கள் மனைவியை, மீண்டும் தங்களின்பால் மீட்டிக் கொண்டு விட்டு அவர்கள் சுத்தமான பிறகு தலாக் கொடுக்க வேண்டும். அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை மார்க்கம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று பெண்கள் சுத்தம் இல்லாத காலத்திலே நோன்பு வைக்க முடியாது, காபத்துல்லாவை தவாப் செய்ய முடியாது. எல்லா விதத்திலும் சுத்தத்திற்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம். சொல்ல போனால் முஸ்லிம்கள் ஆரம்ப காலத்திலிருந்து ஒது செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடைசியிலே குர்ஆனில் கூட அந்த ஆயத்தை இறக்கி வைத்தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும். உதுவுடைய சட்டத்தை, உதுவுடைய வசனத்தை அல்லாஹ் குர்ஆனிலேயே தெளிவாக சொன்னான். நீங்கள் தொழ நாடினால் உது செய்து கொள்ளுங்கள் என்று. உதுவுக்கும் சுத்தத்திற்கும் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம். யார் அதிலே அசட்டை செய்கிறார்களோ, சுத்தமாக இருப்பதிலே அசட்டையாக இருப்பவர்களுக்கு, சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலே கண்டுகொள்ளாமல் இருப்பவர்கள், சிறுநீர் கழித்துவிட்டு மலஜலம் கழித்துவிட்டு சுத்தத்தில் பேணுதல் இல்லாமல் இருந்தால் கடுமையான எச்சரிக்கையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஒரு கபருக்கு பக்கத்தில் சென்றார்கள். இரண்டு கபர் வேதனைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னஹுமா யுஅஸபான் வமா யுஅஸபானி ஃபீ கபீர், இரண்டு பேரும் கபரிலே வேதனை செய்யப்படுகிறார்கள். அவர்கள் ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியத்திற்காக வேதனை செய்யப்படவில்லை. ஏனென்றால் அவர்களில் ஒருவர் கோல் சொல்லி திரியக்கூடியவர், இன்னொருவர் சிறுநீர் கழித்து விட்டு முறையாக சுத்தம் செய்யாதவர், தன்னுடைய அசுத்தத்தை விட்டும் விலகிக் கொள்ளாதவர், தன் மீது அசுத்தப்படுவதை பற்றி கண்டு கொள்ளாதவர், சுத்தத்தின் மீது அக்கறை இல்லாதவர், அசட்டை செய்தவர், அவருக்கும் கூட கபரிலே வேதனை செய்யப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு முக்கிய பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது மார்க்கத்திலே. அதே போன்றுதான் சாப்பிடும் போது கை கழுவிட்டு சாப்பிட வேண்டும் என்று மார்க்கம் போதிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே வருகிறது, அவர்கள் தூங்கி விழித்து எழுந்திருக்கும் பொழுது அவர்கள் ஒரு கால், அதாவது ஜனாபத்துடைய நிலையில் இருக்கும் பொழுது சாப்பிட நாடினால் கையை கழுவி ஒரு தவல்ல உது அஹுலிஸ்ஸலா, தொழுகைக்கு உது செய்வது போன்று உது செய்து கொள்வார்கள் என்று. குளிப்பு கடமையாகி இருக்கக்கூடிய நிலையிலே உடனடியாக குளிக்காமல் சாப்பிட வேண்டிய நிலை இருந்தால் உது செய்து கொள்வார்கள், அதற்கு பிறகுதான் சாப்பிடுவார்கள். எவ்வளவு பெரிய பேணுதலான விஷயங்கள். இந்த அசுத்த காலத்திலே எதையுமே கண்டுகொள்வதில்லை. தூங்கி விழித்து எழுந்திருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையானவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக சொன்னார்கள், மனிஸ்தைகத மின் நௌமிஹி ஃபலா யக்மிஸ் யதஹு, யாராவது தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் தங்களுடைய கைகளை தண்ணீரில் முக்கிவிட வேண்டாம், 3 தடவை தன்னுடைய கைகளை கழுவுவதற்கு முன்பாக. கைகளை கழுவாமல் தண்ணீரில் கையை போட்டு விடாதீர்கள். ஏனென்றால் லா எதிரி ஐன பாத்தத் எதுகு, இரவு நேரத்திலே அவனுடைய கரங்கள் எந்தெந்த பகுதியில் கழித்தது இருந்தது என்று தெரியாது. தூங்கி விழித்த பிறகு முதலில் சுத்தத்திற்கு முக்கியத்துவம். தண்ணி குடிப்பதோ அல்லது டீ குடிப்பதோ பெட் காஃபி குடிப்பதோ அதுவெல்லாம் அதுக்கப்புறம். முதலாவது சுத்தத்திற்கு முதலிடம். தூங்கி விழித்த பிறகு துவா ஓதி முடித்த பிறகு முதலாவது கையை கழுவ வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தத்திற்கு பிறகுதான் மற்ற காரியங்கள். சாப்பிட நெருங்கும் பொழுது கூட சுத்தம் செய்ய வேண்டும். 2 கைகளையும் முறையாக கழுக வேண்டும். இன்னைக்கு மேலை நாகரிகத்தினுடைய கல்ச்சரிலே ஒரு பெரிய அம்சமாக அது பார்க்கப்படுகிறது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, சாப்பிடும்போது கையை கழுவி விட்டு சாப்பிடுங்க. கை சுத்தமாக தானே இருக்குது, பார்க்கறதுக்கு சுத்தமாக தெரியலாம், பார்க்கும்போது கை சுத்தமாகத்தானே தெரியுது. ஆனா நமக்கு தெரியாது கையில என்னவெல்லாம் இருக்கிறது என்று. நாம் எங்கே கை வைத்து எடுத்திருக்கிறோமோ அதன் மூலமாக நம்முடைய கையில என்ன ஒட்டி இருக்கிறது என்று தெரியாது. அது மைக்ரோஸ்கோப்பின் மூலமாகத்தான் தெரியும். அதுவும் குறிப்பாக மழை காலங்களிலே வைரசுகள், நம்முடைய கையில எவ்வளவு வைரஸ் இருக்கிறது தெரியாது. தும்மும் பொழுது நாம் கையை வைத்து மறைக்கிறோம், ஆனால் அதிலே அந்த கையில எவ்வளவு என்னவெல்லாம் இருக்கிறது இன்னைக்கு மருத்துவ உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகளை கொரோனா காலத்துல பார்த்திருப்போம். கையை கழுவுங்க, ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு நேரமும் வெளியே போயிட்டு வந்தா கையை கழுவுங்க, வீட்டுக்கு வந்தா கையை கழுவுங்க, வெளியே போனா கையை கழுவுங்க. இதே வேலையாக அதுவும் கை கழுவும் தினம் என்று ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு கை கழுவுவதற்கு இந்த உலகம் கொடுத்த முக்கியத்துவம். ஆனால் அதற்கெல்லாம் முன்பாக மார்க்கம் தெளிவாக போதித்திருக்கிறது. கையை 5 நேரம் கழுகிற முதுவுக்காக மட்டுமல்ல, சாப்பிடும் பொழுதும் கழுக வேண்டும். ஏனென்றால் அது அசுத்தம் மட்டுமல்ல, நம்முடைய உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடியது என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஒரு நிகழ்ச்சி நாம் படித்திருக்கிறோம், கிதாபுகள் எழுதுவார்கள். ஒரு ட்ரக் டிரைவர், ட்ரக் ஓட்டி கொண்டு செல்பவர், அவர் யதார்த்தமாக ஒரு ஹோட்டலிலே வண்டியை நிறுத்திட்டு சாப்பிட போறார். ஹோட்டல்ல சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவர் மூத்தாயிட்டார்.
ஹோட்டல்ல சாப்பிட்டவர் சாப்பிட்டு முடித்தவர் மௌத்தாயிட்டாரு. ஆனா அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு மட்டும்தான் பிரச்சனை. இந்த சாப்பாட்டுல ஹோட்டல்ல எதுவும் பிரச்சனை இருந்தால் மற்றவர்களுக்கும் அது தொல்லை கொடுத்திருக்க வேண்டும், எதுவுமே இல்லை. ஆனால் கடைசியாக அவர் ஏன் இறந்தார் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது அவர் பாம்பின் விஷத்தின் மூலமாக இறந்திருக்கிறார் என்று கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு பார்க்கிறார்கள், ட்ரக்கினுடைய டயரை அவர் இறங்கி வரும் பொழுது டயரை தட்டி பார்த்து விட்டு ஒழுங்காக இருக்கிறதா என்று பார்த்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளே ஒரு பாம்பு இருந்திருக்கிறது. பாம்பினுடைய விஷம் அதிலே தோய்ந்திருக்கிறது. அது அவருடைய கையிலே பட்டிருக்கிறது. அவர் நினைத்துக் கொண்டார் கை சுத்தமாகத்தான் இருக்கிறது என்று. ஆனால் கையிலே இருப்பதை அவரால் அறிய முடியவில்லை, உயிர் பிரிந்திருக்கிறது. இப்படி ஒரு பெரிய ஆபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் நமக்கு மார்க்கம் சொல்கிறது, சுத்தமாக இருந்த, எல்லா நேரத்திலும் சுத்தமாக இருந்த, அதிலும் குறிப்பாக சுத்தத்திலே ஆகப்பெரிய முக்கியத்துவம், ஒருவருக்கு தொழுகைக்கு செல்ல வேண்டுமானால் ஒது செய்ய வேண்டும். அதே போன்று குளிப்பு கடமையாகிவிட்டால் குளிக்க வேண்டும். குளிப்பு கடமையாக்கப்பட்ட குளிப்பும் கூட உண்டு. சுன்னத்தான குளிப்பு ஜும்மா தொழுகைக்காக வரும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிக்கிறது சுன்னத்து, பெருநாளைக்காக குளிக்கிறது. இப்படி சில சமயங்களில் ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டால் குளிப்பது கட்டாயம் அல்ல, சுன்னத்தான காரியங்கள். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் சில சமயம் குளிப்பது கட்டாயம். மனிதனுக்கு குளிப்பு கடமையாகி இருக்கிறது. இரவிலே விழித்து பார்க்கிறான், தன் மீது குளிப்பு கடமையாக இருக்கிறது. குளிப்பதற்கும் கூட மார்க்கம் ஒரு வரையறை, எப்படி குளிக்கணும். நிறைய பேருக்கு குளிக்கிறதுன்னு சொன்னா ஷவருக்கு முன்னாடி நின்று தண்ணியை நல்லா உழுந்தா போதும், அல்லது அருவிகள்ல ஃபால்ஸ்ல நின்று குளிக்கிறது, அல்லது தண்ணி பைப்பை திறந்து விட்டு தண்ணி அள்ளி அள்ளி ஊத்துறது, வேர்வை போகணும் அழுக்கு போகணும் என்பது அல்ல. ஜனாபத்து நீங்க வேண்டும், தொடக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால், குளிப்பு கடமையான குளிப்பு நீங்க வேண்டும், சுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் மார்க்கம் அதற்கு ஒரு முறை, அதற்கும் சுன்னத்தான முறைகளும் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குளிப்பார்கள் என்பதை கூட அவர்களுடைய மனைவிமார்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹதீஸ் வெளியில் உள்ள விஷயங்களை சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், இரவு நேர விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக கணவன் மனைவி இரவில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அறிவிப்பார்கள். ஏனென்றால் இஸ்லாத்தை தொடர்பாக எந்த விஷயம் மறைவானதல்ல, அது வெளிப்படையானது. எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி குளிப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் குளிக்கிற முறையை கூட மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள். தண்ணீர் வைக்கப்படும். பொதுவாக குளிப்பதற்குரிய நடைமுறை என்னவென்றால், குளிப்பதற்கு முன்பாக யூரின் போய்கொள்ள வேண்டும். மலஜலம் கழிக்க தேவை இல்லாவிட்டாலும் கூட முதலாவது குளிப்பு கடமையாகி இருப்பவர்கள் யூரின் பாஸ் பண்ண வேண்டும். ஏனென்றால் ஏதாவது அசூசைகள் இருக்கும் பொழுது அது வெளியேறிவிடும். அதற்கு பிறகு ஹதீஸிலே வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பார்கள். குளிப்பதற்காக தண்ணீர் வைத்தால் முதலாவது தண்ணீருக்குள்ளே கையை போட மாட்டார்கள்.
பியமீனிஹி, தங்களுடைய வலது கரத்தால் தண்ணீரை பாத்திரத்தை சாய்ப்பார்கள், தண்ணீரை எடுப்பார்கள். முதலாவது தண்ணீரை எடுத்து அதை தங்களுடைய மறைவிடத்திலே, அதாவது நஜீஸ் அசுத்தம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தை முதல்ல சுத்தம் செய்வார்கள். குளிக்கிறதுக்கு முன்பாக அசுத்தம் எந்த இடத்திலே உடம்பில் இருக்கிறதோ அந்த இடத்தில் தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். முதலாவது கையை கழுவ வேண்டும். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கழுவுவார்கள். கையை கழுவிய பிறகு அசுத்தம் இருக்கிற இடத்தை கழுவுவார்கள். அசுத்தம் இருக்கிற இடத்தை கழுவிட்டு சுவற்றில் தேய்ப்பார்கள் என்று வருகிறது. இன்னைக்கு தேய்ப்பதற்கு, சுத்தம் செய்வதற்கு சோப்பு போன்ற பல சாதனங்கள் வந்துவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசூசையான இடத்தை, அசுத்தமான இடத்தை கழுவிய பிறகும் கூட சுவற்றில் தேய்த்து கையை சுத்தம் செய்வார்கள். அதற்கு பிறகு ஒது செய்வார்கள். தொழுகைக்கு ஒது செய்வது போன்று ஒது செய்வார்கள். குளிப்பு எந்த குளிப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, அது கடமையான குளிப்பாக இருக்கட்டும், சுன்னத்தான குளிப்பாக இருக்கட்டும், குளிப்பதற்கென்று ஒரு முறை உண்டு மார்க்கத்திலே. முதலாவது உது செய்யணும். இரண்டு கைகளையும் கழுவுவார்கள். வகசல வஜிதைஹி ரிராஐஹி, தங்களுடைய கைகளை முகத்தை கழுவுவார்கள். தங்களுடைய இரண்டு கைகளையும் கழுவுவார்கள். உது செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்வார்கள். சில சமயங்களிலே கால் கழுவுவதை மட்டும் கடைசியில வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் குளிக்கக்கூடிய இடம் தண்ணீர் அங்கேயே நிற்கக்கூடியதாக இருக்கும். தண்ணீர் அங்கேயே நிற்கும் பொழுது அதில் அசுத்தம் கலந்திருந்தால் அந்த தண்ணீரும் அசுத்தமாகிவிடும். அதனால் காலை கழுவும் பொழுது தனியாக நின்று கடைசியாக கழுவுவார்கள். இல்லை, இன்று நம்முடைய காலத்தில் இருப்பது போன்று தண்ணீர் ஓடிவிடும் என்று சொன்னால் காலையையும் கழுவிக் கொள்ளலாம். ஒதுவை முழுமையாக செய்வார்கள். குளிப்பினுடைய ஆரம்பத்திலே ஒது செய்வது சுன்னத். ஒது செய்த பிறகு தங்களுடைய தலையின் மீது தண்ணீர் ஊற்றுவார்கள். 3 தடவை முழுமையாக தலையின் மீது தண்ணீரை ஊற்றுவார்கள். பிறகு வலது புறத்தின் மீது, பிறகு இடது புறத்தின் மீது, அலா சாயிரி ஜஸதிஹி, தங்களுடைய முழு உடலும் நனையும் மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் ஊற்றுவார்கள். இப்படி குளிக்கக்கூடிய விஷயத்தை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் இந்த உம்மத்திற்கு அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் குளிப்பதிலும் மார்க்கம் நல்ல நடைமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எப்படியோ யாரோ குளிக்கிறாங்க, எப்படியோ பழக்கணும், சின்ன பிள்ளையிலிருந்து யாரோ குளிக்கிறத பார்த்தோம் அது மாதிரி குளிக்கிறதா இல்லை. குளிக்கிறது என்பதற்கு கூட நடைமுறை உண்டு, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிமுறைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக கடமையான குளிப்பை குளிக்கும் பொழுது சில மார்க்க வல்லுநர்கள் அதற்கு கட்டாயமான சில காரியங்களை சொல்வார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, குளிக்கக்கூடிய சமயத்திலே குளிப்பை நியத்து வைக்கணும். நான் கடமையான குளிப்பை குளிக்கிறேன். இல்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு சரியத்திலே, அதாவது குளிப்பினுடைய கடமைகளில் மிக முக்கியமாக சொல்லப்பட்டது 3 விஷயங்கள். ஒன்று, வாய்க்கு ஒப்பளிக்கணும். இரண்டாவது, நாசிக்கு தண்ணீர் செலுத்தணும். மூன்றாவது, உடல் முழுவதும் தண்ணீரால் கழுவணும். வாய்க்கு கொப்பளிக்க வேண்டும், தொண்டை வரையிலும் தண்ணீர் போகிற அளவுக்கு வாய்க்கு கொப்பளிக்கணும்.
அதே போன்று நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும். மூக்கினுடைய எலும்பு வரையிலும் தண்ணீரை செலுத்தி நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும். இரண்டு காரியமும் கட்டாயம். அப்படி செய்யலைன்னு சொன்னா நம்முடைய குளிப்பு அரைக்குறை, முறையான குளிப்பாக ஆகாது. அதே போன்று அதற்கு பிறகு முழு உடலிலும் தண்ணீர் பட வேண்டும். எல்லா இடத்திலும் தண்ணீர் படணும். நம்முடைய உடம்புல ஒரு இடம் தண்ணீர் படாமல் விட்டப்பட்டு விட்டால் அந்த குளிப்பு கூடாது. குளிப்பு கூடாது என்றால் தொழுகை கூடாது. ஹதீஸ்ல வந்து தஹ்த குல்லி ஷஅரத்தின் ஜனாபா, ஒவ்வொரு முடியின் கீழும் ஜனாபத் இருக்குது, ஒவ்வொரு முடியின் கீழும் தொடக்கு இருக்கிறது, முடிக்கு அடியிலும் தொடக்கு இருக்கிறது என்று சொன்னால் தண்ணீர் முடியில யாருடைய தலையில நிறைய முடி இருக்குதோ அவங்க தண்ணீரை சும்மா ஊசுனா மட்டும் பத்தாது, தலையை கோதி கழுத வேண்டும். அந்த எல்லா இடத்திலும் தண்ணீர் படுமாறு. அதில் தலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள், மன் தரக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மன் தரக்க மௌதிஅன், அதாவது ஒரு முடி அளவுக்கான ஒரு இடத்தை ஒருவர் கழுகாமல் விட்டுவிட்டால் ஃபுஇல கதா வ கதா மினன்னார், நரகத்திலே இப்படி இப்படி வேதனை செய்யப்படும் என்று. அதனால தான் அதை தலி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒமின் சம்ம ஆதைத்து ரஅசி ஒமின் சம்ம ஆதைத்து ரஅசி ஒமின் சம்ம ஆதைத்து ரஅசி. எனவேதான் என்னுடைய முடியோடு நான் விரோதம் பாராட்டுகிறேன். நான் என்னுடைய முடியை வெட்டி விடுவேன், முடியை நிறைய வைத்துக் கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னால் முடி தலையில இருக்கும் பொழுது குளிக்கும் பொழுது முறையாக முடிக்கு அடியில் தண்ணீர் போய் சேரவில்லையானால் குளிப்பு கூடாமல் போய்விடும் என்பதற்காக நான் தலையில் அதிகம் முடி வைத்துக் கொள்வதில்லை, முடியை வெட்டி விடுவேன் என்கிறார்கள் அந்த தலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆனால் முடி அளவுக்கு கூட அதே போன்றுதான் உடம்பிலே என்னென்ன பகுதிகள் எங்கெல்லாம் தண்ணீர் பட வேண்டுமோ அந்த எல்லா இடத்திலும் பட வேண்டும். குறிப்பாக விரல் இடுக்குகள். நீங்க நம்ம சவர்ல நின்று குளிச்சாலும் சரி, பல சமயங்கள்ல சவர்ல குளிக்கும் பொழுது சில இடங்களில் தண்ணீர் படாமல் போகலாம், தண்ணீர் படாமல் போகலாம். தண்ணீர் படாமல் போனால் குளிப்பு கூடாது. விரல் இடுக்கில் தண்ணீர் படாமல் போகலாம். விரல் இடுக்கை முதுவிலும் சரி குளிப்பிலும் சரி விரல் இடுக்குகளில் தண்ணீர் போகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அதே போன்று கண்ணினுடைய இரண்டு குழிகள், அதில் கவனம் செலுத்த வேண்டும். நம்ம குளிக்கும் பொழுது கண்ணுடைய குழிகள் இந்த பக்கமும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பள்ளமான பகுதியில் அவ்வளவு சீக்கிரம் தண்ணீர் போகாமல் இருக்கும். அதே போன்று உதட்டினுடைய கீழ்ப்பகுதி, இரண்டு மூக்கினுடைய ஓரம், சில பேருக்கு மூக்கினுடைய தோல் கொஞ்சம் அமுங்கி இருக்கும் பொழுது அந்த பகுதியில் கை வைக்காம தண்ணி உள்ள போகாது. அதுவும் மேல இருந்து தண்ணி ஊற்றும் போது அப்படியே வளைஞ்சு போயிடும் கீழே, அந்த இடத்துல படுமான்னு சொல்ல முடியாது. அதே போன்று காதுல மசல் செய்கிற மாதிரி காதுக்குள்ளே முழுமையாக தண்ணீர் போய்விட்டதா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காதிலே கை வைத்து காதுக்குள்ளே, அதற்கு அர்த்தம் காதுக்குள்ளே தண்ணி ஊத்துறது இல்லை, அது ஒரு பிரச்சனையாயிரும் பின்னாடி. காதுக்குள்ளே தண்ணி போய்விட்டதா என்றால் காதிலே எப்படி மசல் உது செய்யும் பொழுது மசல் செய்கிறோமோ அது போன்று அந்த இடத்திலே தண்ணீர் படுகிறதா, காதினுடைய பின்பகுதியிலே தண்ணீர் பட்டதா. சில பேர் குளிச்சிருப்பாங்க, சோப் போட்டிருப்பாங்க, குளிச்சு முடிச்சிருப்பாங்க, காதுக்கு பின்னாடி அதெல்லாம் கொஞ்சம் இடத்துல சோப்பு இருக்கும்.
கவனிச்சிருக்க மாட்டாங்க. பல சமயங்கள் அப்படி ஆகிறது உண்டு. காரணம், தண்ணி ஊற்றும் பொழுது அள்ளி அள்ளி அதுக்கு தண்ணி ஒரு 3 குடம் கூட போயிருக்கும், 3 குடம் இல்லை 5 குடம் தண்ணி கூட காலி ஆயிருக்கும். ஆனா சில இடங்களில் தண்ணீர் போய் சேர்ந்திருக்காது. அந்த இடத்துல கடைசியில தண்ணி கடைசி வரையிலும் தண்ணீர் படாமல் போயிருக்கலாம். அது மாதிரி அறவே தண்ணீர் படாமல் போயிருந்தால் குளிப்பு கூடாமல் போய்விடும். அதே போன்றுதான் நம்முடைய உடலில் மற்ற இடுக்குகள், தொடை இடுக்குகள் முதற்கொண்டு எந்த இடுக்கில தண்ணீர் பட கை வைத்து தேய்க்காமல் தண்ணீர் படாதோ அங்கெல்லாம் கை வைத்து தேய்க்க வேண்டும். குறிப்பாக தொப்புள் குழியிலே கை வைத்து தேய்க்க வேண்டும். என்று அதுவும் வெளிப்படையான பகுதி. தண்ணீர் ஊற்றும் பொழுது அப்படியே வழிஞ்சு போயிடும், தொப்புள் குழியில தண்ணீர் படாது. நம்ம கை வைத்து தேய்க்கும் பொழுதுதான் அந்த இடத்திலே தண்ணீர் படும். கால் இடுக்குகள், விரல் இடுக்குகள், காலுடைய மடிப்புகள், இப்படி எங்கெல்லாம் தண்ணீர் போவதற்கு சாதாரணமாக போகாதோ அந்த எல்லா இடத்தையும் கவனத்தில் வைக்க வேண்டும். அப்படி கவனத்தில் வைத்து குளிக்கும் போதுதான் எல்லா இடமும் தண்ணீர் பட்டதாக ஆகும், நம்முடைய குளிப்பும் கூடும். மார்க்கம் சுத்தத்திற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்கிற அதே சமயத்திலே அதில் பேணுதல் இல்லை என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் வீணாகி போய்விடும். குளித்த பிறகு ஒது செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. குளிச்சிட்டோம், ஒது செய்ய வேண்டிய தேவையில்லை. குளிப்போடு சேர்ந்து ஒதுவும் வந்துவிடும். அதற்கென்று தனியாக ஒது செய்யணும்னு தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா நமக்கு ஒது முறியல்ல அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னு சொன்னா திரும்ப ஒது செஞ்சா தண்ணீர் இஸ்ராப், வீண் விரயமாயிடும். அந்த தண்ணீர் கூட வீணாக செலவழிச்ச மாதிரி ஆயிடும். அதனால்தான் சில ஹதீஸ்ல இப்படியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மன் தவல்ல அபாதல் குஸ்லி ஃபலைஸ மின்னா, யார் குளித்த பிறகு ஒது செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஒது முறிந்துவிடும் என்கிற சந்தேகம் இருந்தால், முறிந்திருக்கிறது என்கிற சந்தேகம் இருந்தால் தொழுகைக்காக கண்டிப்பாக ஒது செய்தாக வேண்டும். இல்லை என்றால் குளிப்பே ஒதுவாகிவிடும். குளிப்புக்கு பிறகு ஒது செய்யணுங்கிற கட்டாயமும் இல்லை. இப்படி சின்ன சின்ன விஷயத்தையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். மார்க்கத்தினுடைய மிக உன்னதமான உயர்ந்த தன்மை சுத்தத்திற்கு கொடுத்திருக்கிற இந்த முக்கியத்துவம் உலகத்திலே எந்த மதங்களிலும் இது போன்ற ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதா என்று சொல்ல முடியாது. இவ்வளவு முக்கியத்துவம், அதே சமயத்தில் அவ்வளவு எச்சரிக்கையும் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் முழுமையாக விளங்கி அதை நம்பியும் அதன்படி செயல்படுவதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. அதை புரிந்து கொள்வதற்கும் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.